கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி பதினொன்று இரண்டாம் வசனம். கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளும் அவைகளில் பிரியப்படுகிற எல்லாராலும் ஆராயப்படுகிறவைகளுமாயிருக்கிறது. சாது சுந்தர் சிங் என்ற தேவ மனிதர் திபெத்தில் உள்ள ஒரு ஊரில் பிரசங்கம் செய்து கொண்டிருந்த போது அவ்வூர் மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டார். அதிக குளிரான அந்த இரவில் அவர் ஒரு குகையினை கண்டு அதற்குள் ஒளிந்து கொண்டார். அவரை கொல்வதற்காக கூட்டமாக வந்த சிலர் பயங்கரமான ஆயுதங்களை கையில் வைத்திருந்தனர். இதை கண்ட சாது சுந்தர் சிங் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு தன்னை காப்பாற்றும்படி ஜெபித்தார். ஒரு மணி நேரம் கழித்து வெளியே வந்து பார்த்தார். கூட்டத்தினர் திரும்பி சென்று விட்டதை கண்டார். காலையில் மீண்டும் அந்த கூட்டத்தினர் வந்தனர். அவர்கள், ஐயா, நாங்கள் இப்போது உங்களை கொல்ல வரவில்லை. ஆனால் நேற்று இரவு இந்த குகை வாசலில் நின்று கொண்டிருந்த வீரர்கள் யார் என கேட்டார்கள். நான் தனியாகத்தானே இருந்தேன் என்றார் சாது சுந்தர் சிங். அப்போதுதான் தேவன் தன் கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்து தமது தூதர்களை அனுப்பி தன்னை காப்பாற்றியிருக்கிறார் என்பதை உணர்ந்தார். கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளே. கானாவூர் கல்யாண வீட்டில் திராட்சரசம் குறைந்து விட்டது. ஆனால் அந்த வீட்டிலே இயேசு இருந்தார். எனவே அந்த குறைவு உடனே சரியானது. அந்த தண்ணீர் தித்திப்பான திராட்சை ரசமாக மாறியது. இந்த ஆண்டவரின் செய்கையைத்தான் தாவீது எண்ணி பார்க்கிறார். ஆடுகளின் பின்னால் அலைந்த தன்னை எல்லாரும் புறக்கணித்து தள்ளினாலும் தன் கர்த்தர் தன்னோடிருந்து தன்னை உயர்த்தியதை நினைவு கூர்ந்துதான் கர்த்தரின் செய்கைகள் மிக பெரியவைகள் என பாடுகின்றார். இந்த தேவன் இன்றும் நம்முடைய வாழ்விலும் செயல்பட வல்லவர். நாம் நம் காரியங்களை தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து காத்திருக்க வேண்டும். நாம் பலமுறை வேலைக்கு விண்ணப்பித்து கிடைக்காத நேரத்தில் கூட ஒரு நல்ல வேலையை தந்து பெரிய செயல்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். கஷ்டத்தின் பள்ளத்தாக்கில் இருக்கும் நாம் கர்த்தரை நோக்கி விசுவாசத்தோடு கூப்பிடும்போது அவர் செவி கொடுத்து நமக்கு நன்மையான செயல்களை செய்து நமது தேவைகளை சந்திக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள கர்த்தாவே, உம்முடைய செய்கைகள் பெரியவைகளாயிருப்பதால் நாங்கள் எப்போதும் உம்மை சார்ந்து ஜீவிக்க கிருபை தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.